Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் புதுசாக இருக்கு இல்லையா? அப்படி இல்லைங்க, இது எவ்வளவோ காலங்களாக இருக்குது. ஆனால் இதை ஒரு வருடத்தில் 4 முறை தான் இந்த புண்ணிய காலம் அப்படிங்கிறது வரும். இந்த 4 முறை வரக்கூடிய புண்ணிய காலங்களில் ஏதாவது ஒரு புண்ணிய காலத்தை நாம் வழிபாட்டுக்கு பயன்படுத்தி கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு பிறகு வரக்கூடிய 2 புண்ணிய காலங்கள், 3 புண்ணிய காலங்களுக்குள்ள நம்முடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்லப்பட்டாலும், இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறத நாம் எதற்காக வழிபாடு மேற்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறதுல நாம் தீர்க்கமாக இருக்கணும். எல்லாரும் சொல்றது என்ன, எல்லாரும் நினைக்கக்கூடிய விஷயம் என்ன? நமக்கு செல்வம் சேரணும், பணம் சேரணும், சொத்துக்கள் சேரணும், உறவுகள் ஒற்றுமையோடு இருக்கணும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், இப்படி தானே நம்ம நினைப்போம். இன்னும் ஒரு படி மேலே நாம் போய் இதை பிரார்த்தனை அப்படின்னா நம்மக்கிட்ட லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும், அதற்கு நம்மை விட்டு தரித்திரம் விலகணும் அப்படின்னு நாம் வேண்டிப்போம் இல்லையா? ஆனால் உண்மையிலேயே இந்த வழிபாடு அப்படிங்கிறது எதற்காக சொல்லப்பட்ட ஒரு வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய கோபம் தணிந்து சாந்தமான குணம் நமக்குள் வரணும் அப்படின்றதுக்காக நாம் வழிபடக்கூடிய ஒரு புண்ணிய காலமாக இந்த புண்ணிய காலம் அப்படிங்கிறது நமக்கு உணர்த்துது. இதனுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய வரலாறு. ஆனால் உங்களுக்கு நான் ரொம்ப எளிமையாக சொல்லிடுறேனே. அதாவது நரசிம்மர் அவர் தன்னுடைய பக்தன் பிரகலாதனுக்காக ஹிரண்யனை வதம் செய்கிறார் இல்லையா? அந்த மாதிரி வதம் செய்த பிறகும் கூட தன்னுடைய கோபம், ஆக்ரோஷம் இதெல்லாம் துளியும் குறையாமலேயே இருந்தாராம். இதை பார்த்த தேவர்கள், நரசிம்மர் இப்படியே இருந்தா நரசிம்மரை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு இவர் எப்படி அருள் புரிவார் அப்படின்றத நினைச்சு பயந்துட்டாங்களாம். அதனால perumal கிட்ட போய் சொல்றாங்க, நரசிம்மரினுடைய கோபம் தணியணும், அவரு இயல்பு நிலைக்கு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா perumal என்ன யோசிக்கிறாரு, நான் நரசிம்மருக்கு அறிவுரை சொல்றதுக்கு போகும் பொழுது அவருடைய கோபத்தை பார்த்தா ஒருவேளை நானே கூட கோபமாக அவர்கிட்ட நடந்துப்பேன், அதனால என்னை காட்டிலும் மகாலட்சுமி நரசிம்மருக்கு அறிவுரை சொல்ல போனால் இன்னும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மகாலட்சுமி ரொம்ப பொறுமையானவங்க, தாய் உள்ளம் அவங்களுக்கு. அவங்க கிட்ட நாம எதை கோரிக்கையாக வச்சாலும் நமக்கு எது நல்லது அப்படிங்கிறத நமக்காக perumal கிட்ட கேட்டு வரமாக வாங்கி தரக்கூடியவங்க. நாம நேராக போய் perumal கிட்ட நின்னோம்னா perumal நமக்கு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து நம்மை கண்டிக்கக்கூடியவர். நீ ஏன் இப்படி பண்ண, இது பண்ணது தப்பு தானே அப்படின்னு ஒரு அப்பா நம்ம கிட்ட எப்படி கண்டிப்போடு நடந்துப்பாரோ அது மாதிரி perumal நம்மளை பார்க்கும்பொழுது நாம செஞ்ச தவறுகள் அவருக்கு முதல்ல வந்து அவர் வந்து நம்ம வந்து கண்டிக்கக்கூடிய மனநிலையில இருக்கக்கூடியவராம். அதனாலதான் எப்பொழுதுமே நம்ம திருப்பதிக்கு போகணும் இல்லை perumal ஆலயங்களுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாலும் முதல்ல தாயாரை போய் பார்த்துடணும். தாயாரை போய் பார்த்துட்டு, அம்மா நான் உங்களையும் சுவாமியை பார்க்க வந்திருக்கேன், எவ்வளோ தவறுகள் செஞ்சுருக்கேன், அத்தனையும் நான் திருத்திக்கிறேன், எனக்காக நீங்கள் கொஞ்சம் அப்பா கிட்ட பேசி சுவாமி கிட்ட பேசி எனக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னும் பொழுது குழந்தை இவ்வளோ தூரம் வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்மளை தாயார் ஆசீர்வாதம் பண்ணி நாம் perumal கிட்ட போய் நிற்கிறதுக்கு முன்னாடியே perumal கிட்ட தாயார் வந்து பேசிடுவாங்களாம். இந்த மாதிரி குழந்தை வரா, நீங்கள் அவங்க கிட்ட போயிட்டு கோவப்பட்டுட்டு இருக்காதீங்க, நான் எல்லாம் பேசிட்டேன், அவ எல்லாம் தவறெல்லாம் உணர்ந்துட்டா, அவள் இனிமேல் எதுவும் செய்ய மாட்டா, தப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்க ஏதோ கேட்குறாங்க, நீ கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர் தாயார். அதனால தான் நாம் முதல்ல தாயாரை போய் பார்த்துடணும், அதற்கு பிறகு தாயாரினுடைய அனுமதியோடு நாம் பெருமாளை போய் சேவிக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி இங்கேயும் perumal கோபப்படக்கூடியவர், சட்டுன்னு கோபம் வந்துடும். அதனால நான் ஒருவேளை நரசிம்மரை போய் பார்த்தா அவருடைய அந்த கோப குணம் என்னை இன்னும் கோபமாக்கும், நான் அவரை திட்டிடுவேன். அதனால நரசிம்மரை சமாதானப்படுத்துறதுக்கு தாயார் தான் கரெக்டு, மகாலட்சுமி தான் கரெக்டு, அவங்கள அனுப்பி சமாதானப்படுத்த சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் மகாலட்சுமி தாயார் போகிறாங்க நரசிம்மர்கிட்ட போயிட்டு அன்பா 4 வார்த்தை பேசுகிறாங்க. அந்த கோபம் எவ்வளவு ஆபத்தானது, உன்னையே நம்பி இருக்கக்கூடிய பக்தர்கள் உன்கிட்ட எப்படி வருவாங்க, எப்படி நெருங்குவாங்க, எப்படி வரம் கேட்பாங்க, நீ எப்படி அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுவ அப்படின்னு சொல்லும்பொழுது தன்னுடைய தவறை உணர்ந்து நாம பக்தனுக்காக ஹிரண்யனை வதம் பண்ணியாச்சு, இன்னும் என்ன இருக்காங்க, ஒன்றும் இல்லையே, அதனால உன்னுடைய கடமை முடிஞ்சிருச்சு, அதனால உன்னுடைய கோபம் தவறானது, கோபத்தை கட்டுப்படுத்திக்கொள் அப்படின்னு சொன்னாலும் நரசிம்மருக்கு அந்த கோபம் ஆறாமையே இருந்தது. அப்போதான் மகாலட்சுமி தாயார் என்ன பண்ணாங்களாம், லக்ஷ்மி தாயார் என்ன பண்ணாங்களாம், நரசிம்மரினுடைய பக்கத்துலேயே அமர்ந்து அவங்கள சாந்தப்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த மாதிரியான ஒரு திருவுருவ படம் தான் இப்போ நாம் lakshminarasimhar அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நரசிம்மரினுடைய மடியில் லக்ஷ்மி தாயார் அமர்ந்திருப்பாங்க. ரெண்டு பேர் முகத்துலேயும் அப்படி ஒரு சாந்த சுரூபமான ஒரு முகமாக இருக்கும். அப்படி இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது நம்முடைய கோபங்கள், நம்முடைய பகை உணர்வு, இதையெல்லாம் போக்குவதற்காக ஒரு தினமாக ஒரு வருடத்துல 4 தினங்களாக நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்னென்னைக்கெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஒரு வருஷத்துலேயும் 4 முறை வருது. அதுவும் தமிழ் மாத பிறப்புகளில் வருது. அந்த தமிழ் மாத பிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1 மற்றும் மாசி 1. இந்த மாதங்களில் முதல் தேதி, அதாவது அந்த மாத பிறப்பினுடைய முதல் நாள் அப்படின்ற சொல்கிறோம் இல்லையா, அதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதங்களில் வரக்கூடிய முதல் தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காலம் அப்படின்னும் போது அதற்குரிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரவு 1:30 காலை 10:30 வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நேரத்தில் நாம் வீட்டில் பெருமாளையும் தாயாரையும் நரசிம்மரையும் நினச்சி விரதம் இருக்கலாம். அந்த நேரம் அப்படின்னும் போது எல்லாருக்குமே உகந்ததாக இருக்காது. பொதுவாகவே ஆலயங்களுக்கு போயிட்டு நாம் இந்த விரதங்களை மேற்கொள்வது, ஆலய வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை தரும். அந்த வகையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய perumal ஆலயங்கள், மகாலட்சுமி ஆலயம், நரசிம்மர் ஆலயம், இதெல்லாம் எந்த நேரத்தில் திறந்திருக்கும் அப்படின்றத கவனித்து வச்சுக்கோங்க. இந்த குறிப்பிட்ட மாதத்தில் வரக்கூடிய முதல் தேதி, அதாவது தமிழ் மாத முதல் தேதி, சரிங்களா? இந்த தமிழ் மாத முதல் தேதியில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய perumal ஆலயம், மகாலட்சுமி ஆலயம் மற்றும் நரசிம்மர் ஆலயம் எந்த நேரத்தில் திறந்திருக்கு, எந்த நேரத்தை நடை சாத்தும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் தலை ஸ்நானம் பண்ணிவிட்டு வாசலில் கோலம் போட்டு காவி வச்சுட்டு வீட்டை மங்களகரமாக செஞ்சுட்டு வீட்டில் பூஜைகள் முடிச்சுட்டு நிவேத்தியம் வச்சு ஏதாவது ஒரு நிவேத்தியம் வச்சு வீட்டில் பூஜையை முடிச்சுடுங்க. குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தெல்லாம் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு சுவாமிக்கு, அதாவது ஆலயத்துக்கு போகக்கூடிய சுவாமிக்கு உங்களால் முடிஞ்சது எதுவாக இருந்தாலும் எடுத்துகிட்டு போகலாம். மனசு நிறைய பக்தியோடு போகிறோம், அது இல்லாமல் அங்கே சுவாமிக்கு தரத்துக்கு நிவேத்தியம் ஏதாவது எடுத்துக்கலாம், இல்லையா திவ்ய பொருட்கள் ஏதாவது எடுத்துக்கலாம். கூட அவசியம் வாசனை நிறைந்த மலர்கள், செண்பகப்பூ, மல்லிகைப்பூ, முல்லை, தாமரை, இந்த மாதிரியான மலர்கள் அப்படின்றத எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சுவாமிக்கு கொடுக்கலாம். அதோட வழிபாடு வழிபாடுன்னு சொல்கிறீங்களே, அது என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டோம்னா, நாம் எந்த வழிபாடும் உட்காந்து பண்ண போகிறது கிடையாது. இந்த வழிபாடு முழுக்க ஆலயத்தை பிரதட்சணம் பண்ணுறது தான் நமக்கு வழிபாடு. என்னென்னா, நீங்கள் போகும்பொழுது வீட்டிலேருந்து கிளம்பும்பொழுது 27 மலர்கள் எடுத்துக்கோங்க. 27 வகையான மலர்கள் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரே மலரை 27 எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டாலும் சரி, மல்லியா உதிரியாக ஒரு ஒரு எண்ணிக்கையில் 27 மல்லி எடுத்துக்கோங்க. முல்லையா 27 முல்லை எடுத்துக்கோங்க. தாமரையா 27 தாமரை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 27 மலர்கள் அப்படின்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டு நேராக சுவாமியை போயிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி கொடிமரத்தை வணங்கிட்டு, அதற்கு பிறகு சுவாமியை பார்த்துட்டு சுவாமிக்கு தேவையான திவ்ய பொருளை கொடுத்துட்டு சுவாமியை சேவிச்சுட்டு வெளியில் வரீங்க. வெளியில் வந்த பிறகு என்ன பண்ண போகிறீங்கன்னா பிரதட்சணம் பண்ண போகிறீங்க. அந்த பிரதட்சணம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த 27 மலர்கள் உங்கள் கையில் இருக்கா, அந்த மலர்களில் ஒரு மலர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை சொல்லுங்கள். முக்கியமாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத குணம் எதுவோ அது அகலணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு ஆலயத்தை ஒரு சுற்றுவாங்க. வந்துட்டு கொடிமரம் அங்கே வந்துட்டு அந்த ஒரு மலரை சமர்ப்பணம் பண்ணுங்க. பண்ணிட்டு கீழே விழுந்து கும்பிடுங்க. விழுந்து கும்பிட்டு மறுபடியும் எழுந்து இன்னொரு மலரை கையில் எடுங்க. அதே மாதிரி சுற்றி வாங்க. மறுபடியும் கொடிமரத்தாண்டை ரெண்டாவது மலரை சாத்துங்க. விழுந்து கும்பிடுங்க. மறுபடியும் மூன்றாவது மலர். இப்படியே 27 மலர்களையும் நீங்கள் சுவாமியை வலம் வந்து வலம் வந்து கொடிமரத்தாண்டை சாத்திட்டு கீழே விழுந்து கும்பிட்டுட்டு அதற்கு பிறகு உங்களுடைய 27வது மலர் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுடைய வேண்டுதல் நிறைவு பெறும். உடனே அங்கே உட்காந்துட்டு வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சுவாமி கிட்ட வேண்டுதலை முன் வச்சுட்டு உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதையும் கேட்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய குணங்கள் எது விலகணுமோ அதையும் நீங்கள் சொல்லலாம். சொல்லிட்டு நீங்கள் வந்துட வேண்டியது. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டீங்கன்னா, நீங்கள் எந்த மாதத்தில், அதாவது தமிழ் மாதம் எந்த மாதத்தில் நீங்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வேண்டுதல் அப்படிங்கிறத வைக்கிறீங்களோ, அதற்கு அடுத்து வரக்கூடிய 3 புண்ணிய காலங்கள் இருக்கு இல்லையா, அந்த 3 புண்ணிய காலங்களுக்குள்ள உங்களுடைய பிரார்த்தனைகள் முழுவதுமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவு பிரசித்தி பெற்றது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். நாமெல்லாம் பொன் கேட்போம், பொருள் கேட்போம், வீடு கேட்போம், ட்ரெஸ்ஸு கேட்போம், வேலை கேட்போம், கல்யாணம் ஆகணும்னு வேண்டிப்போம், குழந்தை பிறக்கணும்னு வேண்டிப்போம், இதெல்லாம் கேட்போம். ஆனால் இது அத்தனையும் சேர்ந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள தீய எண்ணங்கள் விலகணும். அது விலகணும் அப்படின்னு நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிண்டாலே எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். சரிங்களா? இதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் சிறப்புகள். இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.